அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மனிதனுக்கேற்ற மார்க்கம் தொடர் காணொலியில் ஒன்பதாவது பாகம், மனித உரிமை பேணுதல் சம்பந்தமான ஒரு சிறிய விளக்கம். ஏனென்று கேட்டால், இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் அடுத்தவருடைய உரிமைகளை யாரும் மதிக்கிறதே இல்லை. மனம் போன போக்கில் தனக்கு விருப்பமானதை யார் எப்படி போனா என்ன என்ற அளவுக்கு ஒவ்வொரு மனிதனும் சுயநலவாதியாக வாழக்கூடிய காலமாக நாம் வாழக்கூடிய காலம் இருக்கிறது. அதனால் இந்த மனிதனுக்கேற்ற மார்க்கமாகிய இஸ்லாமிய மார்க்கம் என்ன கட்டளையிட்டு இருக்கிறது அந்த மனிதனுக்கு? இந்த மனிதன் என்பவன் யார்? இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன். அவனுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அல்லாவை சார்ந்தது. அதன் அடிப்படையில் இந்த மார்க்கம் தெல்ல தெளிவாக இந்த மார்க்கத்தை தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறது. அவைகளை நாம் உள்வாங்கி சிந்தித்து பார்த்தால் சரியான வழியில் நாம் நடைபோடுவதற்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த காணொலிகளை தொடராக நான் பதிவு செய்கிறேன். அலட்சியம் பண்ணாமல் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி தயவு செய்து இவைகளை செவியுற்று தெளிவாக சிந்தித்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க என்ற கோரிக்கையோடு நம்ம இப்போ காணொலிக்கு செல்வோம். இன்னும் இஸ்லாத்தின் தனித்தன்மையை ஆராய்ந்தால் கடவுளுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் சில இருக்கின்றன. மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களும் கடமைகளும் கூட இருக்கின்றன. இதில் மனிதனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் கடவுள் தலையிடவே மாட்டார், இறைவன் தலையிடவே மாட்டான் என்று இஸ்லாம் அழுத்தம் திருத்தமாக அறிவித்திருக்கிறது. ஒரு மனிதனுக்கு நான் துரோகம் செய்துவிட்டால் அதை கடவுள் மன்னிக்கவே மாட்டான். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் துரோகம் செய்துவிட்டால் அதை அந்த கடவுள் மன்னிக்க மாட்டார். எப்போது மன்னிப்பான்? யாருக்கு நான் துரோகம் செய்தேனோ அவனிடத்தில் அந்த துரோகத்திற்கு மன்னிப்பு கேட்டு அவன் திரு அவன் திருப்தி அடைந்த பின்பு தான் கடவுள் என்னை மன்னிப்பான். யாருக்கு நான் துரோகம் செய்தேனோ, யாருக்கு நான் தவறிழைத்தேனோ அவனிடம் சென்று நான் மன்னிப்பு கோரி, மனம் திருந்தி மன்னிப்பு கோரி அவன் என்னை மன்னித்த பிறகுதான் என்ன கடவுள் இறைவன் என்னை மன்னிப்பான் என்பதுதான் இஸ்லாமிய சித்தாந்தம்.
ஒருவன் தொழாமல் இருக்கிறான். இது மனிதன் சம்பந்தப்பட்டது அல்ல, கடவுளுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை. இந்த கடமை தொழுகையை ஒருவன் செய்யாமல் இருக்கின்றான். இது கடவுளுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயமாகும். தவறாக செய்துவிட்டேன் என்ற சொல்கிறாயா? இனிமேல் ஒழுங்காக நடப்பேன் என்கிறாயா? சரி என்று இறைவன் நாடினால் மன்னிக்கின்றான். அவன் கையில் இருக்குது அவனுடைய நாட்டம். நம்ம செய்த தவறை திருந்தி அல்லாவிடம் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஏதாவது குறை வச்சிருந்தோம்னா அவன்கிட்ட மீண்டும் மன்னிப்பு கேட்டு, இனிமேல் நான் சரி அப்படி செய்யலை, இனி சரியாக என்னுடைய கடமைகள் நிறைவேற்றுறேன், யாரெல்லாம் என்னை மன்னிச்சிருன்னு சொன்னால் மன்னிக்க கூடும். நோன்பு என்பது ஒரு கடமை. இது கடவுளுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை. நோன்பு வைப்பதால் அல்லது வைக்காமல் இருப்பதால் இன்னொரு மனிதனுக்கு இதில் நன்மையோ தீமையோ எதுவும் இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் புரிந்து கொள்வதற்காக, நோன்பு என்பது ஒரு கடமை. இது கடவுளுக்கும் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை இல்லையா? அப்போ நோன்பு வைப்பதால் அல்லது வைக்காமல் இருப்பதால் இன்னொரு மனிதனுக்கு இதில் ஏதாவது நன்மையோ தீமையோ இருக்குதா? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நோன்பை ஒருவன் பத்து வருடமாக வைக்கவில்லை, பின்பு திருந்தி நான் இனிமேல் ஒழுங்காக நோன்பு நோக்கிறேன் யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு என்று கேட்கிறான். அது போன்ற சமயங்களில் அவன் நாடினால் நாடியவர்களை மன்னிப்பான். கடவுளே என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் கடவுள் நாடினால் மன்னித்து விடலாம். அது அவனுடைய பொறுப்பில் சார்ந்தது. அதே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு நான் மோசடி செய்திருக்கிறேன், ஏமாற்றி இருக்கிறேன், களவு செய்திருக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். மனிதன் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் நான் தலையிட்டிருந்தால் கடவுளே நான் திருடி விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் இறைவன் மன்னிக்கவே மாட்டான். கடவுளிடம் ஒரு காலத்திலும் மன்னிப்பு கிடைக்காது. காலமெல்லாம் நின்று தொழுதாலும் தவம் செய்தாலும் மன்னிப்பு என்பது நெவர் கிடையாது. கணவன் மனைவிக்கு செய்த குற்றம், மனைவி கணவனுக்கு செய்த குற்றங்கள், தாய் மகனுக்கு, மகன் தாய்க்கும் செய்த குற்றம் ஆகிய எல்லாவற்றையுமே சம்பந்தப்பட்டவர்கள் மன்னிக்காத வரை கடவுள் ஒரு காலம் மன்னிக்கவே மாட்டார் என்று சொல்லும் மார்க்கம்தான் இஸ்லாம் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேணும். மதங்களை சிலர் வெறுப்பதற்கு காரணம் என்ன? எல்லா அக்கிரமும் செய்கிறான், பின்பு கடவுளே என்னை மன்னித்து விடு என்கிறான். தேங்காயை உடைத்தால் கடவுள் மன்னித்து விடுவான் என்று நினைக்கிறான். இது மனிதனை பண்படுத்துமா? யோசிச்சு பாருங்க. ஆனால் இஸ்லாம் இப்படி சொல்லவே இல்லை. இஸ்லாத்தை பொறுத்தவரை மனிதனுக்கு செய்கின்ற கடமைகளில் கடவுள் தலையிட மாட்டார்.
தலை தலை கடவுளுடைய தலையீடு கிடையாது. இவ்வளவு சுயமரியாதை தருகின்ற மார்க்கம்தான் இஸ்லாம். அது இஸ்லாம் ஒன்று மட்டும்தான் என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வேறு எந்த மதங்களிலும் இப்படிப்பட்ட சொல்லப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழி ஞாபகத்துக்கு வருகிறது. எப்படி? மறுமை நாளில் சில பேர் விசாரணைக்கு வரும்போது ஒருவன் அதிகமாக தர்மம் செய்து ஹஜ்ஜு கடமையையும் நிறைவேற்றி இன்னும் இஸ்லாம் கூறும் அனைத்து காரியங்களையுமே ஒன்று விடாமல் செய்திருப்பான். இப்படி ஏராளமான நன்மைகளை பெற்றவனாக மறுமை நாளில் அவன் வந்து இறைவன் முன்னால் நிற்பான். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் அவன் வாழும்போது ஒருவனை அநியாயமாக ஏசியும் அநியாயமாக ஒருவனுடைய பொருட்களை சுரண்டியும் இருப்பான். இப்படி இவனால் பாதிக்கப்பட்டவர்களும் வந்து அங்கே இறைவனுக்கு முன்னால் நிற்பார்கள். இதுதான் விசாரணை மன்றம். இந்த நேரத்தில் அவனுக்கு நீதி வழங்கும் கடவுள் என்ன செய்கிறான் தெரியுமா? இதோ, இவன் எனக்காக காலமெல்லாம் வழிபட்டவன், எனக்காகவே நேரத்தை ஒதுக்கியவன், எனக்கென்று தன்னையே அர்ப்பணித்தவன் என்று இறைவன் பார்ப்பதில்லை, பார்க்க மாட்டான். மாறாக இறைவனுடைய நன்மைகளை எல்லாம் பிடுங்கி, அதாவது இவனுடைய படைத்த இறைவன் இந்த அநியாயம் செய்து அக்கிரமக்காரனா நிற்கிறானே என்ன, இவனுடைய நன்மைகளை எல்லாம் பிடுங்கி யாருக்கு இந்த உலகத்திலே அவன் அக்கிரமம் அநியாயம் செய்தானோ அவனுக்கு கொடுத்து விடுவான். எல்லா நன்மைகளையும் இழந்து வெறுங்கையோடு நிற்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எவ்வளவு தொழுது எவ்வளவு நோன்பு வைத்து இன்னும் ஏராளமான நன்மைகளையே சுமந்து வருபவன் இன்னொரு மனிதனுக்கு அக்கிரமம் செய்தவனாக வந்து நின்றால் அந்த அக்கிரமத்தினால் பாதிக்கப்பட்டவன் கடவுளிடம் முறையிட்டால் அவனுக்கு நீதி வழங்குவது கடவுளுடைய கடமை, இறைவனுடைய கடமை. அங்கு காசு பணம் செல்லாது. இங்கு நம்ம காசு பணம் வச்சு எதையாவது அதை இதை கொடுத்து ஈடு கட்டிடுவோம். அங்கு அது நடக்காது. அங்கு எது மனிதனுக்கு வெற்றி அளிக்கும்? அவன் செய்து வந்த நல்லறங்கள் ஒன்றே வெற்றி அளிக்கும். இந்த உலகத்தில் அவன் வாழும்போது நல்லறங்கள் எது செய்தானோ அதுதான் அவனுக்கு அங்கே பலன் அளிக்கும். ஆக அந்த உலகத்தில் எது செல்லுமோ அந்த நல்லறங்களையே பரிசாக கொடுத்து விடுகிறான். உன்னை துன்புறுத்தினானா இந்த அளவுக்கு இவனுடைய நன்மையை நீ இந்தா வைத்துக்கொள், உன்னுடைய பொருளை ஏமாற்றினானா அந்த அளவுக்கு இவனுடைய நன்மையை எடுத்துக்கொள். இறைவன் அவனுக்கு இந்த முறையில் நீதி வழங்குறான். யார் யார் என்னென்ன அக்கிரமங்கள் செய்தானோ அவனிடம் இருக்கக்கூடிய நன்மைகளை பறித்து இவன் யாருக்கு அக்கிரமம் செய்தானோ அவனுக்கு கொடுக்கப்பட்டுவிடும்.
இவன் செய்த நன்மைகளை இப்படியே கரைத்து கரைந்து எந்த நன்மையும் கைவசம் இல்லாதவனாக நிற்பான். அவன் செஞ்ச நல்லறங்கள் அனைத்துமே அவன் செய்த அநியாய அநியாயத்திற்காக இவனால் அநியாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்களிடம் இவனுடைய நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் எடுத்து கொடுத்து எந்த நன்மையும் மற்றவனாக அங்கே அவன் நிற்பான். அதற்கு பின் சிலர் வந்து எனக்கு நீதி கிடைக்க வேண்டுமே என்றும் கேட்பார்கள். இன்னும் நிறைய பேருக்கு இவன் அநியாயம் பண்ணியிருப்பான். அந்த நேரத்தில் உன்னுடைய, அதாவது யாருக்கு இவன் அநியாயம் செய்தானோ அவனுடைய தூய்மை தீமைகளை தூக்கி யார் அநியாயம் செய்தானோ அவனுடைய தலையில் அல்லாஹ் வச்சிருவான். இவன் செய்யாத தீமைகளுக்கு இவன் தீங்கிழைத்தானே அவனுடைய தீமைகளை சேர்த்தும் இவன் சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். இப்படிப்பட்ட விதிமுறைகளை கொண்ட மார்க்கம்தான் இஸ்லாம் என்பதை அன்புக்கினிய சகோதர சகோதரிகளை தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். இதன் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? நம்மக்கிட்ட அதிகாரம் இருக்குது, பவர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு நினச்சிக்கிட்டு யாருக்கும் எந்த வித தீங்கும் இந்த உலகத்தில் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடமைப்பட்டவர்கள், நம்மளை பெற்றவர்கள், பெற்றோர்கள், மனைவி, மக்கள், இவைகளுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்லையும் என்ன குறை வச்சாலும் இதே நிலை தான் ஏற்படும் என்பதை நாம் விளங்கி கொண்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்நாளை சரியான முறையில் இதன் அடிப்படையில் நம்ம செயல்பட்டு மறுமையில் வெற்றி அடைய இந்த உலகத்தில் நாம் பாடுபட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அன்போடு உங்கள் முன் வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதனுடைய தொடர்ச்சிகளை அடுத்தடுத்த காணொலிகளை பார்ப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களில் கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி.